ஓம் சித்தகுரு நித்யானந்தாயை நமஹ. ஓம் சித்தகுரு நித்யானந்தாயை நமஹ. ஓம் சித்தகுரு நித்யானந்தாயை நமஹ. இன்னைக்கு பேச போகிற தலைப்பு PAST LIFE REGRESSION THERAPY. இது எல்லாருமே நிறைய கேள்விப்பட்டிருப்பீங்க இதை பற்றி. இது ஏன் பண்ணுறோம், எப்படி பண்ணோம் அப்படிங்கிறது தான் நம்ம இந்த பகுதியில் நம்ம பார்க்க போகிறது. இது ஏன் நம்மளுக்கு தேவை அப்படின்னா, நம்மளுடைய முன் ஜென்மத்தில் நம்ம எப்படி இருந்தோம், நம்ம என்னென்ன செயல்கள் செய்தோம், அந்த கர்ம வினைக்கு ஏற்ற மாதிரி தான் நம்மளுடைய இன்றைய வாழ்க்கை அமையுது அப்படிங்கிறது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். அப்போது சில விஷயங்களை நம்ம அங்கேயே சரி பண்ணினால் மட்டும்தான் அது இங்கே சரி ஆகுது. அப்போது என்ன பண்ணினோம் என்ன ஏதுன்னு தெரியாமல் இங்கே சரி பண்ணுறதுக்கான வழியே நம்மளுக்கு கிடைக்கிறது இல்லை. அப்போது முன் ஜென்மத்தில் என்ன நடந்தது அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியணுமா இருக்குது. ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன், அப்போ உங்களுக்கு தெளிவாக தெரியும். ஒரு மிகப்பெரிய பணக்காரி ஒரு அம்மா, பணம் காசு அப்படிங்கிறது எந்த விதத்துலேயுமே குறை கிடையாது. 3 பெண் குழந்தைகள், 3 குழந்தையும் அருமையாக படிக்கிற குழந்தை, அருமையாக வளர்ந்த குழந்தை. அந்த குழந்தையால் எனக்கு ஒரு சங்கடம் அப்படிங்கிற மாதிரியும் எதுவும் கிடையாது. ஒரு அருமையான குடும்பம், நல்ல கணவன், நல்ல மாமியார் மாமனார். குறைன்னு இந்த அம்மா எதையானா நான் சொல்லியே ஆகணும் அப்படின்னா அங்கே எதுவும் இல்லை. ஆனால் அந்த அம்மாவுக்கு அப்பப்போ மன அழுத்தம் வருது, அப்பப்போ டிப்ரெஷன் வருது. ஏன் டிப்ரெஸ் ஆகிறோம், ஏன் நம்ம இப்படி உட்காந்துருக்கோம், ஏன் நம்மளுக்குள்ள குதூகலம் இல்லை அப்படின்னு அந்த அம்மாவால் கண்டுபிடிக்கவே முடியலை. யார்கிட்டயா நான் போய் எனக்கு டிப்ரெஷன் இருக்குது அப்படின்னு சொன்னால், ஏவா உனக்கு தான் எல்லாமே இருக்கே, நீ ஏன் டிப்ரெஸ் ஆனோம் அப்படி தான் கேட்பாங்க. ஏன்னா நியாயமே இல்லை, அவளுடைய மன அழுத்தத்துக்கு அங்கே எந்த விதமான நியாயமும் இல்லை. அப்போ அவங்க யாரோ சொல்லி எங்கிட்ட பாஸ்ட் லைஃப் ரெக்ரெஷனுக்கு வந்தாங்க. அப்போது அவங்களுக்கு பாஸ்ட் பண்ணும்போது என்ன தெரிஞ்சது அப்படின்னா, அந்த அம்மாவுக்கு ஒரு உடல் மனம் ரெண்டுமே வளராத ஒரு குழந்தை இருக்குது. அதுக்கு உடல் ரீதியாகவும் வளர்ச்சி இல்லை, அதுக்கு மூளை வளர்ச்சியும் அவ்வளோ இல்லை.
அப்போ அந்த அம்மா அந்த குழந்தைய வச்சுக்கிட்டு அந்த குழந்தைக்காக பாடுபட்டுக்கிட்டு இருக்காங்க. அந்த அம்மாவுனுடைய அந்திம காலத்தில் என்ன நடக்குது அப்படின்னு கேட்டால், இந்த அம்மாவுக்கு சாக மனசு இல்லை. ஐயோ, இந்த குழந்தைய யார் பார்த்துக்குவா, அதுக்கு மூளை வளர்ச்சியும் இல்லை உடல் வளர்ச்சியும் இல்லையே, இந்த குழந்தைய யார் பார்த்துக்குவா, இதை நான் எப்படி வந்து விட்டுட்டு சாகிறது அப்படின்னு சொல்லி அந்த அம்மா வந்து ரொம்ப வருத்தத்தில் தான் சாகக்கூடாது சாகக்கூடாது, இந்த குழந்தைய பார்த்துக்கணுங்கிற எண்ணத்துலேயே துடிச்சு சாகாமல் இருக்க முடியாதே, அந்த அம்மா இறந்துடுறாங்க. அப்போது இவங்களுக்கு வந்து அந்த போன ஜென்மத்தில் அது நல்லா வந்து அந்த மூளையில் பதிஞ்ச விஷயம், அவங்க மனதில் வந்து நல்லா பதிஞ்ச விஷயம் என்ன அப்படின்னா, இந்த மாதிரி ஒரு குழந்தைய நிர்கதியாக விட்டுட்டு தான் சாகரோம் அப்படிங்கிறது. ஸோ அந்த துக்கம் அப்படியே இவங்களுக்கு இவங்க நெஞ்சில் இன்றைக்கும் இருக்குது. என்னன்னு வேணா தெரியல, எதனால் நெஞ்சில் துக்கம் அப்படிங்கிறது வேணா இன்னைக்கு தெரியலையே ஒழிஞ்சு அவங்களுக்கு வந்து அந்த துக்கம் நெஞ்சிலேயே நிற்கிது. அதனால் என்னென்னா, இப்போ இந்த ஜென்மத்தில் வந்து எத்தனையோ சௌகரியங்கள், எத்தனையோ சௌக்கியங்கள், எத்தனையோ நல்லது நிற்கும் போது கூட அவங்களால வந்து அதை முழுமையாக அனுபவிக்க முடியல. அவங்களுக்கு வந்து எங்கேயோ அந்த துக்கம் வந்து நெஞ்சை அடைச்சிக்கிட்டே இருக்குது, அப்பப்போ ஞாபகம் வருது. ஸோ இது முடிச்சுட்டு நான் அவங்கக்கிட்ட வந்து கேட்ட முதல் கேள்வி, அவங்களுக்கு பாஸ்ட் லைஃப் பண்ணிட்டு நான் அவங்கக்கிட்ட கேட்ட முதல் கேள்வி வந்து, ஸ்பாஸ்டிக் சில்ட்ரனை பார்த்தா நீ என்ன பண்ணுவ அப்படின்னு கேட்டேன். நான் பார்க்கவே மாட்டேன், ஆனால் எந்த அனாதாசிரமத்துக்கோ முதியோர் இல்லத்துக்கோ இல்லை வேறு எந்த நிறுவனத்துக்கோ அந்த அம்மா எந்த உதவியும் பண்ணல. ஸ்பாஸ்டிக் சொசைட்டிக்கு மட்டும்தான் அந்த அம்மா பைசா தராங்க. அதுவும் என்ன, செக் கொடுப்பாங்க. கார் வந்து வெளியிலேயே நிற்கும் ரோட்டில், அவள் டிரைவர் மாத்திரம் உள்ளே போய் ஆஃபீஸ் ரூமில் செக்கை கொடுத்துட்டு அது ரெசிப்ட் வாங்கிட்டு வருவார். வேறு யாருக்கும் எந்த உதவியும் பண்ணல. கரெக்டாக ஸ்பாஸ்டிக் சொசைட்டிக்கு மாத்திரம் அந்த அம்மா பண்ணுறாங்க, மீதி எதுக்குமே அவங்க பண்ணல. நீ ஏன் இந்த கேள்வி என்னை கேட்டேன்னா, நான் சொன்னேன், உனக்கு பிரச்சனை அங்கே தான், போன ஜென்மத்தில் இந்த மாதிரி ஒரு குழந்தைய விட்டுட்டு நீ வந்து இறந்து போயிருக்க, அப்போ அதுவே நெஞ்சில் நிற்கிது, அதுதான் உன்னுடைய டிப்ரெஷனுக்கான காரணம். பாஸ்ட் லைஃப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஒரு 2 தடவை அதுக்கு ஹீல் பண்ணுறது கரெக்டாக அந்த பாஸ்ட் அந்த இடத்துக்கே போய் ஹீல் பண்ணி கொண்டு வரும்போது ஹீலிங் ஃபாஸ்ட்டாக ஒர்க் பண்ணுது. அவங்களுக்கு அதுலேருந்து நிவர்த்தி வந்து ஈஸியாக கிடைக்குது. அந்த அம்மா அந்த மன அழுத்தத்துலேருந்து வெளியில் வந்தாங்க. ஸோ இந்த மாதிரி வந்து நம்மளுடைய ஒரு ஒரு தடையுமே அது வந்து படிப்பு வராமல் தடையாக இருக்கலாம், திருமணம் ஆகாமல் தடையாக இருக்கலாம், ஒரு நல்லபடிக்கு ஒரு வேலை கிடைக்காம ஒரு தடையாக இருக்கலாம், வீடே வாங்க முடியலை அப்படிங்கிற ஒரு தடையாக இருக்கலாம். இப்படி எல்லாமே வந்து நம்மளுடைய முன் ஜென்மத்தோட ஏதோ ஒரு விதத்தில் வந்து கனெக்ட் ஆகிருக்கு. ஒரு வியாதி வருது அப்படின்னா அதுவும் நம்மளுடைய முன் ஜென்மத்தோட கனெக்ட் ஆகிருக்கு, இல்லைன்னா வரப்போகிறது இல்லை. அதனால் வந்து எந்த விதமான சிக்கல் பிரச்சனையாக இருந்தாலும் அது வந்து நம்மளுடைய முன் ஜென்மங்களில், முன் ஜென்மம்னா முதல் ஜென்மமாக மட்டுமே இருக்கணும்னு இல்லை, முன் ஜென்மத்தில் எப்போ வேணாலும் இருக்கலாம். 6 ஜென்மா முன்னாடி இருக்கலாம், 8 ஜென்மா முன்னாடி இருக்கலாம், எத்தனையோ ஜென்மம் முன்னாடி ஒரு கர்மா ஒண்டி தொடர்ந்து நம்மளை வந்து பாதிச்சிட்டு வரலாம். அப்போது நம்ம எது என்ன அப்படிங்கிறத பார்த்து அங்கே ஹீல் பண்ணி கொண்டு வரும் பொழுது நம்மளுக்கு இந்த ஜென்மத்தில் இருக்கிற பலவிதமான சிக்கல் பிரச்சனைகள் வந்து தீருது. இது ஒன்று தான் பார்க்கணுங்கிறது இல்லை, ஒரு ஒரு ஆங்கிள்லேயும் பார்க்கலாம். எனக்கு ஒரு 4-5 பிரச்சனை இருக்கா, 4-5க்கும் நம்ம வந்து முன் ஜென்மத்தில் எதனால் இது நிகழ்ந்தது அப்படிங்கிறத பார்த்து அதை வந்து நம்ம சரி பண்ணிக்கலாம். இன்னொன்று என்னென்னா, சின்ன வயசில் வந்து ஏதாவது ஒன்று நடந்து ஒரு பாதிப்பு ஏற்பட்டிருக்கும், அதுவும் பாஸ்ட்டு தான். முன் ஜென்மமாக தான் இருக்கணுங்கிற அவசியம் இல்லை. இந்த ஜென்மத்திலேயே 5 வயசில் ஒரு நிகழ்ச்சி நடந்தது, 12 வயசில் ஒரு நிகழ்ச்சி நடந்தது, அது ரொம்ப பாதிச்சிருது, அதனால் பின்னாடி நிறைய சிக்கல் பிரச்சனைகள் வருது அப்படின்னும் போதும் அந்த 5 வயசுக்கோ அந்த 12 வயசுக்கோ போய் அதை அங்கே சரி பண்ணி நம்ம கொண்டு வரும் பொழுது அது வந்து நம்மளுக்கு நல்ல நிவர்த்தியை கொடுக்குது. அதனால் வந்து பாஸ்ட் லைஃப் ரிக்ரெஷன்றது ஒரு அருமையான ஒரு விஷயம். இது வந்து இப்போ ரொம்ப பாப்புலர் ஆயிட்டிருக்கு. நீங்களும் வந்து உங்களுடைய முன்ஜென்மங்களை வந்து தெரிஞ்சுக்கிட்டு பல சிக்கல் பிரச்சனைகளிலிருந்து நீங்கள் வெளியில் வரலாம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க.